அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியில் மனசுலாவிய வானம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் கனடாவில் வசிக்கும் எழுத்தாளர் பானா ஸ்ரீஸ்கந்தன் எழுதிய இது தாலி அறுத்த கதைதான் என்ற அனுபவ கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் இது தாலி அறுத்த கதைதான் அனுபவ கட்டுரை 2013 வெளியான பானா ஸ்ரீஸ்கந்தனின் மனசுலாவிய வானம் நூலில் பிரசுரமாகியுள்ளது. நூல் மனசுலாவிய வானம், பானா ஸ்ரீஸ்கந்தன் அனுபவ கட்டுரைகள். வடலி வெளியீடு, வடபழனி, சென்னை. முதற் பதிப்பு அக்டோபர் 2013. அனுபவ கட்டுரை இது தாலி அறுத்த கதைதான். எழுதியவர் பானா ஸ்ரீஸ்கந்தன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. எங்கள் பேச்சு வழக்குகள் ஆளுக்காள் ஊருக்கு ஊர் வித்தியாசமாக இருக்கும். சில வேளைகளில் ஒரே வீட்டுக்குள் இருப்பவர்களிடையே கூட பேச்சு வழக்கு வேறுபடும். வட்டார வழக்குகள் பற்றி சொல்ல தேவையில்லை. எனது மட்டக்களப்பு நண்பர் சிவாவின் பேச்சில் முஸ்லிம் மக்களின் பேச்சு வாடை அடிக்கும். சுகமாக இருக்கியலா என்பார். இப்படி செஞ்சா நல்லதா என்று கேட்பார். கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். சில ஊர்களில் பேசும்போது ஒரு ராகம் இழையோடும். இழுத்து இழுத்து பேசுவார்கள். அநேகமாக வசன முடிவில் இழுவை அதிகமாக இருக்கும். பேசும்போது ஒவ்வொருவரதும் அணுகுமுறைகள் ஆளுக்கு ஆள் வெவ்வேறு விதங்களில் அமையும். எனது அம்மாவிடம் ஏதாவது கேட்டால் கேட்டதை திருப்பி ஒரு முறை கேட்பார். உதாரணத்துக்கு, இன்றைக்கு என்ன சாப்பிட்ட நீங்கள் என்று கேட்டால், நான் இன்றைக்கு என்ன சாப்பிட்ட நானோ என்று திரும்ப கேட்டுவிட்டுத்தான் பதிலை சொல்லுவார். சில வேளைகளில் எரிச்சலை தந்தாலும் அது ஒரு நல்ல பேச்சு முறை. இதற்கு எங்கள் அலுவலகத்தில் வகுப்புகள் நடத்துவார்கள். ஒரு வாடிக்கையாளருடன் கதைக்கும் போது அவரது பிரச்சனையை சரியாக விளங்கிக் கொண்டதை ஊர்ஜிதம் செய்யும் வகையில், இதுதான் உங்கள் பிரச்சனை, நான் விளங்கிக் கொண்டது சரியா என்று திருப்பி கேட்க வேண்டும். ஒரு வகுப்பும் எடுக்காமல் அம்மா அதை சுலபமாக செய்வார். நாதன் என்ற எனது நல்ல கூட்டாளி ஒருவர் லண்டனில் இருக்கிறார்.
நல்லா சிரித்து சிரித்து சத்தமாக கதைப்பார். ஆனால் ஒவ்வொரு வசன முடிவிலும் ஓமோ இல்லையோ என்று கேட்பார். உதாரணத்துக்கு, சங்கத்தின் கணக்கு வழக்க ஒழுங்கா காட்ட வேணும், ஓமோ இல்லையோ என்பார். நாங்கள் ஓம் இல்லை என்று பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரும் பதிலை எதிர்பார்க்க மாட்டார். ஓமோ இல்லையோ என்பது அவருக்கு பழக்கமாகிவிட்டது. நண்பன் கஜனுக்கு எந்த செய்தியை சொன்னாலும் உடனே சீ என்றுதான் பதில் வரும். சீ ஒரு இழுவையில் இருக்கும். நாங்கள் அப்படியா என்று கேட்பது போலத்தான் அவர் அந்த சீயை இழுப்பார். கூட்டணி பேச்சுவார்த்தை முறிஞ்சு போச்சு என்றாலும் சரி, புது கார் வாங்கி இருக்கிறேன் என்றாலும் சரி, எல்லாத்துக்கும் சீ தான் பதில். ஆனால் வெவ்வேறு தொனிகளில் சொல்வார். அவரது சீயை நாங்கள் புரிந்து வைத்துள்ளோம். இதைவிட மோசமானது எனது உறவினர் ஒருவர் எமது பேச்சை ஆமோதிக்கிற விதம். நாங்கள் ஒரு விஷயத்தை சொன்னால் அதற்கு பொய் என்று சொல்லுவார். ஒரு ஆச்சரிய தொனியில் அது இருக்கும். அதன் அர்த்தம் நாங்கள் சொல்வது பொய் என்றில்லை, அவவின் ஆமோதிக்கும் விதம் அப்படி. பத்திரிகை நண்பர் பேசும்போது அதுக்காக என்பதை அதுக்காண்டி என்பார். அப்போதெல்லாம் ஆக்காண்டி ஆக்காண்டி என்ற பாடல் நினைவுக்கு வரும். நாங்கள் சொல்வதை அவர் ஆமோதிக்கும் விதம் உற்சாகத்தை தரும். நாங்கள் ஒரு விஷயத்தை சொன்னதும் அதான் உண்மை என்று சொல்லுவார். அவர் அப்படி சொல்லாத தருணங்களில் நாங்கள் சொல்வது உண்மை இல்லையோ என்ற ஐயம் எமக்கு ஏற்படும். ஒரு எழுத்தாளர் நண்பர் கதைக்கும் போது எல்லாவற்றுக்கும் இங்கோ போடுவார். என்னங்கோ எப்படி இருக்கிறீர்கள் என்பார். இந்த முறை ஒரு கட்டுரை எழுதி தாரீங்களேங்கோ என்று கேட்பார். அந்த புத்தகம் உங்கள்கிட்ட இருக்குதாங்கோ என்பார். இஞ்சிருங்கோ என்பதன் அடியாக இருக்குங்களோ அட இருக்குமோ என்று நான் நினைப்பதுண்டு. பாடசாலை நாட்களில் காந்தன் என்பவர் எனது சக மாணவனாக இருந்தார். ஐசே, எப்படி ஐசே இருக்கிறீர் என்று அவர் அடிக்கடி ஐசே போடுவார். ஒருவித நளினத்துடன் நெளிந்தவாறு மென்மையான குரலில் பேசுவார். அப்போது அதன் அர்த்தம் எனக்கு சரியாக விளங்கியிருக்கவில்லை. நான் பௌதிகம் படிப்பித்த ஆரம்ப நாட்களில் விளங்கிவிட்டதா அல்லது சரியா என்பது கேட்பதற்கு பதிலாக அல்லா என்று சொல்வதாக நண்பர்கள் கிண்டலடித்தார்கள். அல்லவா என்பதுதான் எனக்கு அல்லாவாக திரிவடைந்து விட்டது. நல்ல வேளை அவர்கள் எனக்கு அல்லா மாஸ்டர் என்று பட்டப்பெயர் வைக்காமல் விட்டுவிட்டார்கள்.
எனது கடைசி தம்பி தொலைபேசி அழைப்பு விடுத்தவுடன் ஆ என்று மட்டும் சொல்லுவார். அந்த ஒரு எழுத்துக்கு நான் கணேஷ் கதைக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று பொருள். எனக்கு மிக நெருங்கிய நண்பர் ஒருவர் தனக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் கேட்டவுடன் அட சவத்த என்பார். நீ இப்படி செய்திருக்கலாம் என்று நாங்கள் சொன்னால் அட சவத்த, வீணா அப்படி செய்து போட்டேன் என்பார். உண்மையான சவத்தை அவர் எப்படி அழைப்பார் என்று தெரியவில்லை. சாந்தி அன்னை என்ன மனநிலையில் இருக்கிறார் என்பதை அறிய வார்த்தைகள் தேவையில்லை. தன்னை மறந்த நிலையில் ஒருவரின் கையை பிடித்தபடி அல்லது தோளில் கையை போட்டபடி கதைக்கிறார் என்றால் சாந்தி அன்னை மனம் விட்டு பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது அர்த்தம். ஒரு சிலருக்கு கோபம் வந்தால் தாறுமாறான வார்த்தை பிரயோகங்கள் வரும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு அம்மணிக்கு யமசங்காரம் என்று பட்டப்பெயர் இருந்தது. யாராவது யமசங்காரம் என்று கூப்பிட்டால் போச்சு, நாசமா போறவங்கள் கோதாரியில போவீங்களடா என்று வசை பாடுவா. கோதாரி என்பது ஒருவித ஆட்கொல்லி நோய். இவ்வாறு ஒரு தனியொருவர், நண்பர், உறவினர் பேசுகிற விதம், அடிக்கடி அவர்கள் பாவிக்கும் சொற்கள், பேசுகின்ற தொனி பற்றியெல்லாம் எழுதியிருந்தேன். ஆனால் ஒட்டுமொத்த ஊரே ஒரு வசனத்தை அடிக்கடி உபயோகிக்கிறார்கள் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? இந்த ஊர் குடாநாட்டின் வடக்கு பகுதியில் இருக்கிற நாட்டுக்கூத்து கலைக்கு பேர் போன அழகிய சிறிய ஊர். அந்த ஊர் மக்கள் அடிக்கடி பாவிக்கும் அந்த வசனம் நேரசாரமாய் ஒலிக்கும், வசைப்பாடுவது போல் இருக்கும். அந்த ஊரைச் சேர்ந்த இருவர் சில நிமிடங்கள் கதைத்தால் கடைசி இரு தடவையாவது அந்த வசனத்தை உச்சரிப்பார்கள். சொல்லும் விஷயத்தை பொறுத்து இந்த எண்ணிக்கை கூடி குறையும். அந்த வசனத்தை ஒருவித ராகத்துடன் இழுத்துச் சொல்லும் போது கேட்பதற்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த வசனம் இதுதான்: இது தாலி அறுத்த கதைதான். ஒருவர் தனது மகன் சோதனையில் பாஸ் பண்ணிவிட்டான் என்று சொன்னால் மற்றவருடனே இது தாலி அறுத்த கதைதான் என்பார். எனது மகள் வயதுக்கு வந்துட்டாள் என்று சொன்னாலும் இது தாலி அறுத்த கதைதான் என்று பதில் வரும். சின்னையர் படுத்த படுக்கையாயிருக்கிறார் என்றால் இது தாலி அறுத்த கதைதான் என்பார்கள். இதை சொல்வதற்கு இடம் பொருள் ஏவலெல்லாம் கிடையாது. அந்த ஊர் மக்கள் செத்த வீட்டிலும் சரி, கல்யாண வீட்டிலும் சரி இந்த வசனத்தை சரளமாக சொல்லுவார்கள்.
உண்மையில் அவர்கள் இதனை அபசகுனமாகவோ அல்லது வசனத்தின் உண்மையான அர்த்தப்படவோ பேசுவதில்லை. நாங்கள் அப்படியே நல்லது, அது சரி என்று சொல்வது போலத்தான் அவர்களுக்கு இந்த தாலி அறுத்த கதையும். ஆனால் பக்கத்து ஊர்களில் உள்ளவர்கள் இவர்கள் பேச்சை தரக்குறைவாக நினைத்து கிண்டல் செய்வார்கள். இதன் காரணமாக அந்த ஊரில் உள்ள படித்த முற்போக்கு இளைஞர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் சேர்ந்து ஊர் மக்களை கோயில் வீதிக்கு வரவழைத்து ஒரு கூட்டம் போட்டார்கள். இன்று நாகரிகம் வளர்ச்சி அடைந்து விட்டது. நாங்கள் கௌரவமாக வாழ பழக வேண்டும். எங்கள் பிள்ளைகள் வேறு இடங்களுக்கு படிக்கப் போகிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் தான் மரியாதை தேடி கொடுக்க வேண்டும். ஆகவே இன்றிலிருந்து இந்த ஊர் மக்கள் எல்லோரும் இது தாலியறுத்த கதைதான் என்று சொல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. கூட்டம் முடிந்து அவசரமாக வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த அப்பையா அண்ணரை செல்லாச்சி இடைமறித்து, அண்ணே எங்க போட்டு வாரியல் என்று கேட்டார். அது ஏன் கேட்கிற, இந்த தாலியறுத்த கூட்டத்துக்குத்தான் என்று பதில் சொல்லிவிட்டு வேகமாக நடந்தார் அப்பையா அண்ணை. இத்துடன் இந்த அனுபவ கட்டுரை நிறைவு பெறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது இது தாலி அறுத்த கதைதான் அனுபவ கட்டுரை. எழுதியவர் பானா ஸ்ரீஸ்கந்தன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.